மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் வருவது நீரு, செந்துவர் மான் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் இறைவனே, மாமதுரை தெய்வமே, மாமதுரை தெய்வமே, என் மனம் நிறைந்த செல்வமே, ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் இறைவனே, மாமதுரை தெய்வமே, என் மனம் நிறைந்த செல்வமே, ஆலவாய் அழகனே. நமச்சிவாய மந்திரம் என்றும் நடக்கும் வெள்ளி அம்பலம், நமச்சிவாய மந்திரம் என்றும் நடக்கும் வெள்ளி அம்பலம், சொக்கநாத சுந்தரா, சொக்கநாத சுந்தரா, எங்க சோம சுந்தரேஸ்வரா, ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் அரசனே, மாமதுரை தெய்வமே, மாமதுரை தெய்வமே, என் மனம் நிறைந்த செல்வமே, ஆலவாய் அழகனே. மீனாட்சி துணைவனே, மணிமிடறு கொண்ட இறைவனே, மீனாட்சி துணைவனே, மணிமிடறு கொண்ட இறைவனே, விளங்கும் இந்த கூடலில், விளங்கும் இந்த கூடலில் உன் விளையாடல் கொஞ்சமா, ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் அரசனே, மாமதுரை தெய்வமே, மாமதுரை தெய்வமே, என் மனம் நிறைந்த செல்வமே, ஆலவாய் அழகனே.
ஆளவாய் அழகனே, ஓம் ஆலவாய் அழகனே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தணிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். ஒரு ஆம்பளை தனியா இருந்தா விடலாமா? விடவே கூடாதுங்க. ஏன்னு கேளுங்க, புருஷன் இருந்தா தான் பொண்டாட்டி குடும்பத்தை நடத்த முடியும்.
ஆ ஆ
ஆம்பளையா இல்லை நம்ம குடும்பத்துல அப்படின்னா கண்ட நாயெல்லாம் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அதை அப்படி இதை அப்படி அங்கே இங்கே.
அடியே அவ அப்படியாண்டி, அடியே இவ இப்படியாண்டி அப்படின்னு பேசுவாங்க. பாருங்க, அதுல கணவன் இல்லாம கூட ஒரு பெண்ணு இருந்துருவா, பிள்ளைகளை பார்த்து காலத்தை ஓட்டிக்கிடுவா.
ஆ ஆ
மனைவி இல்லாம எந்த ஆண்களும் இருக்கவே முடியாதுங்க. என்ன
இளமையிலே இளமையிலே கணவன் இல்லாத மனைவியும், முதுமையிலே மனைவி இல்லாத கணவனும் அவ்வளோ சிரமம்.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. வாழ்க்கையில எத்தனை பேர் இருந்தாலும் பொழைச்சுக்கிடுவாங்க. ஏன்னா தாரம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். தாய்க்கு பின்னாடி தாரம் அப்படின்னாங்க.
ஆமா
தாய்க்கு பின்னாடி தாரம்னு எதை சொன்னாங்க? தாய்க்கு பின்னாடி தாரம்னு சொன்னாங்கல்ல, பொண்டாட்டிய சொன்னாங்களா?
ஆமா. வேற யார சொன்னாங்க?
இல்ல நான் கேக்குறேன், தாய்க்கு பின்னாடி தாரம்னு பொண்டாட்டியத்தான் சொல்றாங்க.
ஆமா, தாய்க்கு பின் தாரம்.
அது கிடையாதுன்றேன் நானு.
அப்புறம் என்ன சொல்றீங்க நீங்க?
தெரிஞ்சா சொல்லுங்க, உங்களுக்கு 500 ரூபாய் இப்பவே நான் தரேன்.
ஏன் சொல்றீங்க?
ஆகையினால இதுக்கு விடைய நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சொல்லுங்க, இல்லாட்டி பாட்டு முடிஞ்சு நான் சொல்றேன், நானே சொல்றேன்.
நீங்களே சொல்லுங்க. அதான் ஞானம்.
ஆகையினால இந்த இடத்துல முருகப்பெருமான் வர வேண்டும், இந்த வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார் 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 என்று வழி மீது வெளி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த முருகனுக்காக, அந்த பழனி ஆண்டவருக்காக, அந்த கந்தனுக்காக, அந்த வேலனுக்காக, அந்த பால சுப்பிரமணியனுக்காக, கார்த்திகேயனுக்காக இந்த வள்ளியாகப்பட்டவள் வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரான்னு சொன்னா உலகத்துல பாருங்க, பராசக்தி சூலாயுதம் வச்சிருக்கிறா.
அரோகரா அரோகரா அரோ அரோகரா. எல்லாரும் சொல்லுங்க அரோகரா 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 அரோகரா. ஆ
அவங்க பராசக்தியினுடைய கணவர் அவரும் வச்சிருக்காரு ஆயுதம்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஆயுதம் இருக்கும். ஆனா எந்த ஆயுதத்தையாவது பேரா மனிதர்களுக்கு வச்சிருக்காங்களா?
சரி.
சூலாயுதம் வைப்பாங்களா? வைக்க முடியாது இல்லையா?
ஆ
ஆனா முருகப்பெருமான் ஆயுதம் வச்சிருக்கிறாரு, சூலாயுதம் வச்சிருக்கா, அவங்க தாய் வச்சிருக்கா.
ஆமா
இவர் வேலாயுதம் வச்சிருக்கிறாரு.
ஆமா வச்சிருக்காரு.
வேலாயுதம் வச்சிருக்காங்க. என்ன பேர்?
பேர் வைக்கிறாங்க, வடிவேல் பேர் வைக்கிறாங்க.
இப்படி வேலுன்னு நிறைய பேர் இருக்கு இல்லையா? ஆகையினால முருகப்பெருமான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயனில்லை, பயமில்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை அப்படின்னாங்க.
தினமே தினமே கவலை இல்லை.
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குவது போல என்று சொன்னாங்க. முருகனை நினைச்சா 33 கோடி தேவர்களையும் 48,000 ரிஷிமார்களையும் வணங்குனதுக்கு சமங்க.
இந்த முருகா முருகா
அதனால ஆமா, அதனாலதான் தமிழ் கடவுள் என்று சொன்னாங்க.
முருகு முருகு.
ஆமா, முருகப்பெருமான அப்பேற்பட்டவர் எனக்கு கணவனா கிடைச்சா எப்படி இருக்குன்றீங்க?
இப்ப நீங்க முருகன் மேல ஒரு அன்பை செலுத்துறீங்களே,
அன்பு கொஞ்சம் கொஞ்சமா, அன்பு கொஞ்சம் கொஞ்சமா செலுத்தினேன்னா
அந்த இதனுடைய காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதை தாங்க சொல்றேன்.
ஆ ஆ
அன்புன்னா அப்படியே கொஞ்சம் அந்த அன்பை வந்து சேர்த்து சேர்த்து அப்படி நெருங்கி நெருங்கி போகும்போது அது வந்து காதலா மாறும்.
ஆ ஆ ஆ
காதல் என்ன ஆகும்? காதல் நான் கட்டுனா இவனைத்தான் கட்டுவேன் அப்படின்னு பெண்ணு சொல்லுவா.
ஆ வேற யாரும் கட்டாதான் தூக்கி போட்டு விட்டே நீங்க நாங்க.
ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரு மனசு ஒரு மனசு பட்டா அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் இருவரும் நோக்க எங்களுக்குள்ள அதனுடைய பரிசு ஒண்ணு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
காது கொடுத்து கேட்டே ஆகா குவா குவா சத்தம் அப்படின்னு ஒண்ணு வந்துருமில்ல. குழலிது யாழிலிது என்பார் தன்மக்கள் மழலை சொல் கேளாதவர். உலகத்துல எத்தனைகள் சொத்து சுகம் வச்சிருந்தாலும் மழலை செல்வம் என்று சொல்லக்கூடிய பிள்ளை செல்வமே மிகப்பெரிய செல்வம் அப்படின்னாங்க. ஆமா, கல்யாணம் பண்றது எதுக்கு? வாழையடி வாழையாக வாரிசுகள் வளரணும் அப்படின்றதுக்கு தான். ஆகையினால நான் முருகனை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி 10 ஆம்பளை பிள்ளை 6 பொம்பளை பிள்ளை வத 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 வதன்னு பெத்துக்கணுங்க.
ஆ ஆ ஏ அப்பா, 16 பிள்ளையா?
ஆமாங்க, 16 பிள்ளை.
இந்த
ஏங்க எனக்கு என்ன குறை?
நீங்க சொல்ற கணக்கெல்லாம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படியா? என் தாத்தா உங்களுக்கு எத்தனை குழந்தை? 6 பிள்ளையா?
5 5 5 பிள்ளைங்க.
5 பிள்ளை. பரவாயில்ல, கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்க.
ஆமா.
உங்க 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 டாடிக்கு
உங்க அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
பரவாயில்ல, அவரும் கொஞ்சம் கட்டுப்பாடோட தான் இருந்திருக்காரு.
6 பிள்ளை கட்டுப்பாடா?
அப்புறம் நல்ல வேலையை 12 இருக்குல்லங்க.
நல்ல வேலையா போச்சு. அது பண்ண.
ஆகையினாலே முருகனை நான் எப்படி காதலிக்கிறேன் சொல்லவா? வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், பூவுக்கு வாசம் உண்டு பூமிக்கும் வாசம் உண்டு வேருக்கும் வாசம் உண்டு உண்டோ ஆனே. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பச்சைக்கிளியோ பச்சைக்கிளியோ பச்சை மனசு பத்திக்கிருச்சு, ஒத்த மனசு தொத்திக்கிருச்சு, பச்சை மனசு பத்திக்கிருச்சு. கைய கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காது, காலனுக்கு கூடாதீங்கன்னா பூமி இங்க சுத்தாது. சாமி கிட்ட கேளு சாமி போட்ட கோடு, பட்டுக்குள்ள தீய வச்சு பொத்தி வச்ச வகையாறு.
கட்டி வேற வாசம் நேசம்.
விடல புள்ள வெட்டி வேறு வாசம், விடல புள்ள நேசம். ஒன்ன கண்டனா தத்தளிக்கிறேன், கண்ணுக்குள்ளதான் தண்ணி வைக்கிறேன். சொல்லாம தான் தத்தளிக்கிறேன், தாழாம தான் தள்ளி நிற்கிறேன். ஆட்டம் என்ன கர்மம் இது, பாவம் என்ன தள்ளாது, குருவி கட்டு கூட்டுக்குள்ளே குஞ்சு வைக்க கூடாது. பொத்தி கட்டதேசம் பொடி வச்சு பேசும், சாதி மத வேதம் எல்லாம் உன்னவங்க செஞ்ச மோசம்.
கட்டி வேற வாசம்
விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம், விடல புள்ள நேசம். பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, பேருக்கோ வாசம் வந்ததுண்டோ மாமானி. வெட்டி வேறு வாசம், விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம், விடல புள்ள நேசம். அருமை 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 அருமைங்க. முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, நீ அரைச்ச நீரையெல்லாம் நீ கொடுத்த நிலத்துக்கே பாய்ச்ச போற. சீராக ஏரோட்டி பார்முழ. பெரிய விவசாயிங்க முருகப்பெருமான், பெரிய விவசாயி.
யாரு? அப்படியா?
விவசாயி கோவணத்தை கட்டிக்கிட்டு ஏற்கலப்பைய பிடிச்சி யாரு வயல்ல உழுது அப்படி விவசாயம் பண்றாங்களோ ரொம்ப பிடிக்கும் முருகப்பெருமானுக்கு.
ஆ ஆ
ஏன்னா பிரம்மனாகப்பட்டவன் நீ எத்தனையோ படைக்கிறையா, உனக்கு ஒன்றும் வந்து சிலதெல்லாம் நான் கேட்கறதுக்கு பிரணவத்துக்கு மந்திரம் என்னன்னு கேட்கறேன், உனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு கொட்டி சிறையில் அடிச்சாரு.
ஆ
எப்பா என்ன அலட்சியமா சிறையில படைக்கும் தொழில் என்ன ஆகுறதுன்னு கேட்கிறாரு.
யார் பார்க்குறது?
அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஓவாளைய பாரியா அப்படி சொல்லி போட்டார்ல.
ஆ ஆ ஆ
இவர் வந்து படைச்சாரு. ஏயா ஒருத்தன் ஒரு மாதிரியா செய்யறானா அவன் மாதிரியா நம்ம செய்யலாமா, நம்ம வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு முருகப்பெருமா எல்லா பழங்களும் உள்ளுக்கு இருக்கும், கொட்டை விதை உள்ள இருக்கும், இவர் பாருங்க முந்திரி கொட்டையை வெளியில வச்சு பழத்தை உள்ள வச்சு படைச்சிருக்காரு.
மாற்றி செய்யணும்ல. ஆமாம். ஆ ஆமாம். உங்கள் விதை உள்ளே இருக்கும், விதை இருக்கும், ஆமா, கொட்டை கொட்டை. இது முருகன் படைச்சதா?
வெண்டைக்காய நட்டமா படிச்சு படைச்சிருக்காரு.
மற்ற காரியெல்லாம் கீழே தொங்கும், இது நட்டமா கொத்தவரங்க மேல தொங்கும்.
ஆமா, இது வந்து மேல அந்த கொத்தவரங்க சீனிய வரக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வித்தியாசமா எதையும் செய்யக்கூடிய ஒரு முருகப்பெருமான். ஆகையினால நீர் கொடுத்த நீரையெல்லாம் நீர் கொடுத்த நிலத்துக்கே படைச்சு போறேன். சீராக ஏரோட்டி பார் முழுக்க சோறு கொடுத்து காக்க போறேன் ஆதரிக்க. அதுல பாருங்க ஒரு சின்ன விஷயம். இந்த பாடல் வந்து முருகனுக்கு சம்மந்தப்பட்டு நான் பாடுனாலும் இந்த பாடலுக்கு நடிச்சவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
ஓஹோ,
அவர் உயிரோட இருந்தப்பவும் சோறு ஓட்டாரு. அவர் இறந்து அங்கே அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குங்க. அப்பேற்பட்டவர் அங்கே தலைவராக இருக்கும்போது தென்னிந்திய நடிகர் சங்கத்துல அவர் இருக்கும்போது நாங்க எல்லாம் உறுப்பினர் ஆனோம்.
ஆமா.
அந்த நன்றியை மறக்க மாட்டோம், பாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினால
சங்கத்துல பல கோடி ரூபாய் கடன் இருந்துச்சு.
ஆமா
அவர் வந்து தான் சங்கத்து கடன் எல்லாம் அடைச்சிட்டு சங்கத்தை வந்து மீட்டு இன்னைக்கு பெரிய சங்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அடைச்சு கண்டிப்பாக
கூடிய விரைவில் அது வந்து இந்த கிரகப்பிரவேசம் நடக்கும்.
நடக்கும். அப்பேற்பட்ட மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரரு. ஏற்றமென்னா ஏற்றம் ஏழங்கடி, ஏற்றமுன்னா ஏற்றம்,
ஏத்தமுன்னா ஏத்தம் எனக்கு இப்போ ஏத்தமுன்னா ஏத்தம்
ஏற்றமுன்னா ஏற்றம், உங்களுக்கு ஏற்றமுன்னா ஏற்றம். உங்க உம்பாட்டே முப்பாட்டேன் சொத்து இருக்கு. ஏற்றமுன்னா ஏற்றம் ஏழலுங்கடி, ஏற்றமுன்னா ஏற்றம் ஏழலுங்கடி, ஏற்றமுன்னா ஏற்றம் ஏழலுங்கடி, ஏற்றம் ரொம்ப ஏற்றம், உங்களுக்கு ஏற்றம் ரொம்ப ஏற்றம். ஏற்றம் என்ன ஏற்றம் ஏழலுங்கடி, ஏற்றம் என்ன ஏற்றம். சுச்சு ஒண்ணு தொட்டு விட்டு போட்ட பம்பு செட்டுல தண்ணி கொட்டி போடும். வச்சு வேலை செய்ய வக்கில்லை இங்கு வக்கல பிச்சு எம்மா அம்மா எந்திர வச்சா நம்ம என்ன செய்ய மகத்து வருமா சொல்லு புள்ள. மண்ணோடு மனுஷன் மனசு இணையும் மகத்துவ வருமா சொல்லு புள்ள. மண்ணு விளைஞ்சாலே அது வேணங்குதம்மா, கன்னி பெண்ணு நிறைஞ்சாலே அது கொள்ளலதம்மா. விஞ்ஞான உலகத்தில் எல்லாமே மிஷின், மனுஷ மனசும் கூட மிஷினாச்சு புள்ள.
ஏத்தமையா ஏத்தம் எனக்கு ரொம்ப ஏத்தமையா ஏத்தம்.
ஏற்றமுன்னா ஏற்றம் உங்களுக்கு ஏற்றமுன்னா ஏற்றம். கோவணத்தில் ஒரு காசு இருந்தா கோழி குவ ஒரு பாட்டு வரும்.
கோவணத்தில் ஒரு காசு இருந்தா கோழி ஒரு பட்டு வரும்.
நிறைய பேரு பணங்காசு நிறைய இருந்தா.
அப்படிதான்.
கோழி கூட ஒரு பாட்டு வரும்னு ஆடுவாங்க. யாரு? புது பணக்காரங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கோவணத்தில் ஒரு காசு இருந்தா கோழி கூவ ஒரு பாட்டு வரும். பாட்டு படிக்கிற எம்மா அம்மா உன் கோவணத்தில் ஒரு காசு இருக்கா?
பாட்டு படிக்கிற அம்மா இங்க கோவணத்தில் ஒரு காசு இருக்கா?
கோவணமும் இல்ல கையில் காசும் இல்ல பாட்டு வருதே என்ன புள்ள. கோயில் செல்ல புள்ள ஒன்ன கண்டாதான் கேட்ட நடுதே சொல்லு புள்ள. சேலைய பார்த்தாலே சொக்கி போகிற எம்மாமா, வேலைய பார் மாமா, இந்த வெட்டி பேச்சு ஏமா.
அப்படி சேலைய பார்த்தாலே
காஞ்ச வயலில் தண்ணிய பார்த்து பஞ்சத்தை தீர்க்கணும் பசிதாகம் போக்கணும்.
ஏத்தம் ஐயா ஏத்தம், எனக்கு ரொம்ப ஏத்தம் ஐயா ஏத்தம்.
ஏற்ற முன்னா ஏத்தம் ஏழலுங்கடி ஏற்ற முன்னா ஏத்தம். உங்கப்பன் ஒம்பாட்டேன் முப்பாட்டேன் சொத்து இருக்கு. ஏற்ற முன்னா ஏத்தம் ஏழலுங்கடி ஏற்ற முன்னா ஏத்தம் ஏழலுங்கடி ஏற்ற முன்னா ஏத்தம் ஏழலுங்கடி ஏத்த ரொம்ப ஏத்தம் உங்களுக்கு ஏத்த ரொம்ப ஏத்தம் ஏத்த ரொம்ப ஏத்தம் உங்களுக்கு ஏத்த ரொம்ப ஏத்தம். நன்றிங்க நன்றிங்க. அந்த வணக்கம் வணக்கம் என்று சொல்லக்கூடியது பழமையாக ஒரு கீதம் அமைக்கணும் அப்படின்றதுக்காக. பட்டத்தேராடி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என்ன வேண்டும். பட்டத்தேராடி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என்ன வேண்டும். நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள். நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள். பட்டத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என்ன வேண்டும். முள்ளிலாடும் மஞ்சம் கண்ணில் ஊறும் கண்கள் தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். முள்ளிலாடும் மஞ்சம் கல்லில் ஊறும் கண்கள் தங்கத்தட்டில் பொங்கும் கோஷங்கள் சாட்டை கொண்டு ஆடச் சொன்னால் எங்கே ஆடுவார்கள்? தத்தி தத்தி பாடச் சொன்னால் எங்கே ஆடுவார்கள்? துடித்து எழுந்ததே, கொதித்து சிவந்ததே, கதை முடிக்க நினைத்ததே. நில்லுங்கள்,
நிமிர்ந்து நில்லுங்கள்,
சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என்ன வேண்டும்? நாடு கண்ட பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை என்னை பார். காடு வந்த வேளையில் ஆடி வந்த பூங்கொடி மறுபடி என்னை பார். நாடு வந்த பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை என்னை பார். காடு வந்த வேளையில் ஆடி வந்த நாடகம் மறுபடி என்னை பார். புலி போட்ட தரைத்தாலும் கரையாதது. துடித்து எழுந்ததே, கொதித்து சிவந்ததே, கதை முடிக்க நினைத்ததே. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டத்து ராணி பார்த்து பார்வை வெற்றிக்குத்தான் என்ன வேண்டும்? நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.